வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய பாலங்கள் பாகம் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் நடப்பதாக சொல்லப்படுகிறது. டிஃபன் டப்பாவை காப்பி ஊற்றின ஃப்ளாஸ்கையும் சின்ன மூங்கில் தூக்கில் வைத்து வாசல் அருகே ராஜம் எடுத்து வந்தாள். சுந்தரம் கண்ணாடி முன் நின்று டை கட்டுவதில் குறியாய் இருந்தார். சப்பாத்தியும் கூட்டு வச்சிருக்கேன், மறந்துடாமல் சாப்பிடுங்கண்ணா. ம். ஷூவை தொடச்சி கொண்டு வரட்டா? ம். வாசல் வராந்தாவில் கிடந்த ஜல ஷூக்களை கையில் எடுத்து வாயால் ஊதி புடவை தலைப்பால் துடைத்து அவர் காலடியில் கொண்டு வைத்தாள். வெத்தலை தரட்டுமானா? வாண்டாம். ராஜம் இரண்டடி கிட்டத்தில் வந்து கோவமானா என்றாள் மெல்ல. சுந்தரம் பதில் பேசாமல் தலைவார முற்பட மீண்டும் என்மேல் கோபமா கோபமானா என்று கேட்டாள். இதற்கும் பதிலாக எதுவும் வராமல் இருக்க தாழ்ந்த குரலில் ராஜம் தொடர்ந்தாள். அம்மா கோச்சுண்டு ஊருக்கு போயிட்டதிலே எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? வேணும்னு அவரை நான் அவமானப்படுத்துவேனா? என்னை உங்களுக்கு தெரியாதா? என்ன என்னன்னா நீங்கள்? ராஜத்தின் துவனி கிசுகிசுவாக மாற அழுகிறாளோ என்ற அவஸ்தையுடன் சுந்தரம் வேகமாய் திரும்பினார். உன் மேலே எனக்கு என்ன கோபம் ராஜம்? எல்லாம் என் போராத வேலைதான். வர வர துசுக்குனா கோச்சிட்டு புதுக்கோட்டைக்கு கிளம்பிடுறது அம்மாவுக்கு ஒரு வழக்கமாயிட்டேனா சங்கடமாக இருக்குது. ம், அம்மா குணம்தான் உனக்கு தெரியுமே. அனுசரிச்சுட்டு போயிருந்தா இந்த வம்பே இல்லை. பாரு. என்னண்ணா புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிறேன். உங்கள் அம்மாவை எதுக்கு எதிர்த்து இத்தனை வருஷத்துல நான் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா? நீங்கள் ஏடா கூடமா அவர்கிட்ட சண்டை போட்டால் கூட பாவம் நான் அம்மான்னு நான் பறிஞ்சுட்டு வ வர்றது தானே வழக்கம். ஆனாலும் காரணமே இல்லாமல் கோவிச்சுன்றதோட நாம் எல்லாம் சொல்கிறதையும் காதில் வாங்காமல் இருந்தால் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்க. சுந்தரம் ஷூவை மாட்டிக்கொண்டு எழுந்தார். முன்னெல்லாம் கோபம் வந்ததுன்னா மாமாவாத்துக்கும் சுந்தரியாத்துக்கும் தான் போவா. நாம் போய் காலில் விழுந்து மன்னிச்சிடுமான்னு கேட்டுண்டா ரெண்டு நாள்லேயே தானாக சமாதானமாகி வருவா. உள்ளூரை இருந்துட்டு சமாளிக்க முடிஞ்சது. இப்போ நினச்சா விருன்னு கிளம்பி அம்மணி ஆற்றுக்கு போயிடுறா. லீவு போட்டுட்டு எத்தனை தடவை நானும் போகிறது? சேச்சே, வர வர எனக்கு இதெல்லாம் பிடிக்கிறதே இல்லை. வேலை பார்க்கறதோ வெள்ளைக்காரன் கம்பெனியிலே. அவன்கிட்ட என்ன சொல்லி அடிக்கடி லீவு கேட்கறது? அம்மா கோச்சுன்னு தங்கை ஆற்றுக்கு போயிட்டா நான் கூட்டின்னு வரணும்னா அவ்வளோதான், நீயும் போடா உங்கள் அம்மா பின்னாலேன்னு சீட்டை கிழிச்சு அனுப்பிட போகிறான். அதான் நடக்க போகிறது. ச ராஜம் கர்ச்சிப்பை எடுத்து நீட்டினாள். விடுங்கோ, எதுக்காக இப்படி மனசை உழைப்பிக்கிறேன்? அம்மா நேற்றுக்கு தானே போயிருக்கார். வர்ற சனி ஞாயிறில் போய் அழைச்சிட்டு வந்துடலாம். வீணாக வேதனைப்படாதீங்கோ. பார்க்கலாம் பார்க்கலாம். கூடை ஆஃபீஸ் தோல்பையுடன் கிளம்பின சுந்தரம் நின்றார். மைதிலி எங்கே கண்ணிலே காணோம்? சின்னதுகள் பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்டதை பார்த்தேனே ஒழிய அவளை காணமே.
வயிற்று வலிக்கிறதுன்னு உள்ளறையிலே படுத்துன்னு இருக்கா. நான் தான் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போவாண்டாம்னு சொன்னேன். ஏன் வலிக்கிறதாம்? கண்டதை ஏதாவது தின்னாளா? நேற்றுக்கு கேசரி ஏக்கத்துக்கு தின்னுட்டாளா? கேசரி தின்னா வயிற்று வலிக்குமாக்கும். என்னன்னா நீங்கள் ஒழுங்காக எண்ணெய் தேய்ச்சிக்கிறதில்லை, அது சூட்டை கிளப்பி விட்டுடுத்தோ என்னமோ. நாளைக்கு வேணா பேதிக்கு கொடுத்து பார்க்கட்டுமா? என்னத்தையோ செய், நான் கிளம்புறேன், நாழியாச்சு. கணவரை அனுப்பிவிட்டு வாசற்கதவை மூடிய ராஜம் ஒரு சில நிமிஷம் அப்படியே அந்த கிராதி மேல் சாய்ந்து நின்றாள். மைதிலியை நினைக்கையில் பாவமாக இருந்தது. கூடவே கொஞ்ச நாளாக அவளிடம் காணப்படும் அழுத்தம், என்னடா இது, இவள் இப்படி இந்த வயசிலேயே அமுக்காக இருக்கிறாள் என்று பயத்தையும் உண்டாக்கியது. பதிமூன்று ரொம்பி விட்ட இந்த சில மாசங்களாய் சற்றென்று மைதிலி எரிச்சல் படுவதும் முகத்தை தூக்கி கொள்வதும் தனக்குத்தானே மொணமொணவென்று முணுகுவதும் அதிகமாகிவிட்டது நிஜம்தான். அதுவும் பாட்டி ஆனந்தத்துக்கும் பேத்திக்கும் சதா சர்வ காலமும் லடாய்தான். லடாய் என்றால் உரக்க பதிலுக்கு பதில் கத்தி ரசபாசமாய் சண்டை போடும் ர ரகமில்லை. ஆனந்தம் எதையாவது பழிக்க வேண்டியது. இவள் உடனே முகத்தை வெங்கலப்பானை மாதிரி வைத்துக்கொண்டு யாரிடமும் ஒரு வார்த்தை பேசாமல் உள்ளறை மூலையில் உட்கார்ந்துவிடும் ரகம். நகத்தை கடிக்காதே, ரெட்டை பின்னலை முதல்ல அவர் சகிக்கலை, பாவாடையை இப்படி பரல பரல கட்டாதே, தூக்குடி, என்ன முறைக்கிற? விளக்கு வச்சப்பறம் ஜலஜாவாத்துக்கு போகிறேன் போகிறேன் கிரிஜாவாத்துக்கு போகிறேன்னு இனிமே நீ கிளம்பினியோ காலை முறித்து வெந்நீர் அடுப்பிலே வச்சுட போகிறேன். ஆமாம், அந்த கிராம பொன் சனியனை கொஞ்சம் நிறுத்தி தொலையேன். இருக்கிற கிரகச்சாரம் போராதுன்னு இது வேறையா எனக்கு? காலங்கார்த்தாலே எழுந்து சாப்பிட்ட சாமி கிட்ட உட்காந்துன்னு ரெண்டு ஸ்லோகம் சொல்ல துப்பில்லை, வாய் மட்டும் இருக்கு ஒன்றரை முழத்துக்கு. ஒரு நாளைக்கு பத்து தடையாவது காரணமே இல்லாமல் ஆனந்தம் இப்படி சிடுசிடுக்கும் போது மகளினில் கோபம் மண்டுவதை ராஜத்தால் தெளிவாக உணர முடிந்தது. பாட்டியிடம் வாயை காட்டாமல் கண்கள் கலங்கி போக துடிக்கும் உதடுகளுடன் மைதிலி நகர்ந்தாலும் உள்ளொரு மூலையில் உட்கார்ந்து தனக்குத்தானே என்னவோ முனகிக் கொள்வாள். கத்தல் அதிகமாயிருந்தால் கொஞ்சம் விசும்பலும் இருக்கும். பெண்ணை சமாதானம் செய்யும் உத்தேசத்துடன் கிட்டே வந்து, போனா போறதடி, பெரியவர் அந்த காலத்து மனுஷி, என்னையும் தான் என்னென்னமோ சொல்கிறார், அதையெல்லாம் காதலை போட்டுக்காம நான் இல்லையா, இந்த காதால் வாங்கி அந்த காதாலே விட்டுடு என்றால் முறைப்பாள். என்றைக்காவது அதிசயமாய் தாள மாட்டாது போனால் நீ கேட்டுக்கிறேங்கிறதுக்காக நானும் கேட்டுன்னு சும்மா இருக்கணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா என்று வேறு யார் காதிலும் விழாமல் அடிக்குரலில் ஆத்திரப்படுவாள். ஒரு விதத்தில் மகளை பார்த்தால் ராஜத்துக்கு பரிதாபமாகவே இருந்தது. காலம் மாறிவிட்டது. வீட்டுக்கு வீடு கான்வென்ட் படிப்பும் கவுனும் வெள்ளைக்கார நாகரிகமும் சகஜமாகிவிட்டது. சுற்றி நடப்பதை பார்த்துவிட்டு தானும் சில சில்லறை விஷயங்களுக்கு இந்த பெண் ஆசைப்படுவதில் என்ன தவறு?
இத்தனைக்கும் அத்தனை அடாவடி குணம் கொண்ட குழந்தை இல்லை மைதிலி. ஏதோ விருப்பப்படுகிறது, போகட்டும் என்று மாமியார் விட்டுவிடலாம். ஊஹும், மாட்டேன் என்கிறாரே. அந்த காலத்து கண்டிப்பையும் விதரணையையும் இப்போது எதிர்பார்த்தால் எப்படி? இரட்டை பின்னல் தரையை பெருக்கும் பாவாடை என்றிருந்த பாட்டியின் கத்தல் மகா பெருசாக ஆனது நாலு நாள் முன் நடந்த ஒரு சமாச்சாரத்தால். மூன்றாவது வீட்டுக்கு புதுசாய் குடி வந்திருக்கும் லலிதா நாட்டியம் கல்லு கற்றுக்கொள்வதை பற்றி பேசப்போக பட்டென்று அன்று வீட்டில் ஒரு பூகம்பம் வெடித்தது. சின்ன வயசிலிருந்தே மைதிலிக்கு நாட்டியம் என்றால் அலாதிய ஈர்ப்பு. இங்கே அங்கே ஓரிரு நடன கச்சேரிகளை பார்க்க நேர்ந்து பிறகு வீட்டுக்கு வந்து ஆடுகிறேன் பேர்வழி என்று கையை காலை ஆட்டிக்கிட்டு நெளிந்தாள். ஆனந்தத்துக்கு கோபம் வரும். இதென்னடா அது கன்றாவி, இப்படி குதிச்சா பொம்மை நாட்டி குழந்தைக்கு பதிவுசு போயிடுமடி என்று வாய்விட்டு கண்டிப்பவளை, குழந்தை அவளுக்கு என்னம்மா தெரியும், கொஞ்ச நாழி விருப்பப்படி ஆடிட்டு போகட்டுமே என்று சிரித்தபடி சுந்தரம் பேசி அடக்கினதுண்டு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் மனது வயதினில் வளர்ந்த நாட்டிய ஆசை சொல்லி வைத்த மாதிரி லலிதாவின் பெற்றோர் மூன்றாவது வீட்டுக்கு குடித்தனம் வந்து அந்த டீச்சரிடம் தானும் நடனம் பயில வேண்டும் என்ற விருப்பத்தை தூண்டிவிட அன்று மாலை மைதிலி அப்பாவின் முன்று கெஞ்சின நிமிஷத்தில் கோயிலுக்கு போயிருந்த ஆனந்தம் படியேறினாள். என்னத்துக்கு கற்றுக்க அப்பனே இருந்ததே நைச்சியம் பண்ணுற நீ? கட்டை குரலில் பாட்டி உணவ மைதிலி வாயடைத்து போனாள். கேட்குறேனே, காதில் விழ. சுந்தரம் மகளுக்காக பரிந்து கொண்டு வந்தார். ஒன்றுமில்லம்மா, டான்ஸு கற்றுக்கணும்னு இவ ஆசைப்படுறா. மூணாவது ஆத்து மூணாவது ஆத்து லலிதா கற்றுக்கிறா டீச்சர்கிட்டேயே இவளும் கத் என்னதே என்னது திருப்பி சொல்லு. அவரை முடுக்கி விடாமல் ஆனந்தம் குரல் எடுத்து கத்தினாள். பொண்ணுக்கு நாட்டியம் கற்றுத்தர போறியா? பேஷ். அப்புறம் நாளைக்கு எல்லாராத்து கல்யாணத்துக்கும் சதிராட அனுப்ப தேசமா? பரபுருஷனை தொட்டு சந்தனம் பூச சொல்லி காசு பண்ணுற உத்தேசமும் இருக்காடா? சொல்லிடு. என்னம்மா நீ எதுக்காக இப்படி கண்ணா பின்னான்னு பேசுகிற? நானாடா கண்ணா பின்னான்னு பேசுகிறேன்? நீ சொன்ன செய்தியை கேட்டுட்டு புடையை அவுத்து போட்டுட்டு சந்தோஷமாக குதிக்கிட்டோமா? திருப்தியாக இருக்குமா? நாட்டியமாம் வாத்தியாராம் ரெண்டாம் கெட்டானா இதுதான் நுழறதுன்னா உன் புத்தி எங்கடா போச்சு? ம் கூத்தாடி குடும்பம் இல்லைன்னா இது இந்த உடம்புலே உசிறு இருக்கிற வரைக்கும் இந்த கன்றாவியெல்லாம் நடக்க நான் விட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. ஏ தட்டுவாணி சிரிக்கி வாடி இங்கே. இன்னொரு தரம் லலிதா பிளித்தா அது இதுன்னு பேசின நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன், புரிஞ்சுதா?
தீர்மானமாக பேசிவிட்டு முட்டாக்கை இழுத்துவிட்டு கொண்டு ஆனந்தம் நகர ஒரே ஓட்டமாய் மொட்டை மாடிக்கு சென்ற மைதிலி விசிக்க முற்பட்டாள். அப்புறம் இந்த நாலு நாளாய் ஒருத்தரோடும் ஒருத்தர் ஒரு வார்த்தை பேச்சு இல்லை. தனியாக இருக்கையில் அழுவாளோ என்னவோ. கண்களில் ஜிவு ஜிவுப்பு. ஆனாலும் இந்த மனுஷிக்கு இந்த வயசுலேயும் இத்தனை ஒரு அவுத்திரம் ஆகாதுதான். புசு புசுக்கென்று உட்கார்ந்தால் கோபம், நின்றால் கோபம். நேற்று கோபித்து கொண்டு புதுக்கோட்டைக்கு புறப்பட்டு போன காரணத்தை சொன்னால் இன்னொருத்தர் நம்ப கூட மாட்டார்கள். மூன்று மணி சுமார் இருக்கும். சித்தி என்று வாசப்பக்கம் குரல் கேட்டது. கதவை திறந்தால் தர்மு, ராஜத்தின் அக்கா பெண். ஆறு மாதம் முன் கல்யாணமாகி வடக்கே புருஷனுடன் குடுத்தனம் பண்ணுபவள். கூடவே மாப்பிள்ளை. இதென்ன அதிசயமடி, வா வா வாங்கோ மாப்பிள்ளை. திருச்சியில் இருக்க மாமனார் வீட்டுக்கு விடுமுறைக்கு முடை விடுமுறையில் போகிறாளாம். வழியில் சித்தியை எட்டி பார்க்க வந்திருக்கிறாளாம். ராஜத்துக்கு கையும் முடவில்லை, காலும் முடவில்லை. மாமியார் தம்பி வீட்டுக்கு போயிருந்ததால் தானே ஒரு தீர்மானத்துக்கு வந்து அவசரமாய் மண்ணெண்ணெய் ஸ்டவ்வை பற்ற வைத்து கேசரி கிள கிளறினாள். ஃபில்டரில் காப்பி பொடி போட்டு டிகாஷன் இறக்கி புது பாலில் காஃபி கலந்து மலைப்பழத்தோடு டிஃபன் கொடுத்து உபசரித்தாள். புறப்படணும் சித்தி, நாழியாச்சு என்று தர்ம அவசரப்பட முதல் முதலாய் வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதால் தாம்பூலத்தில் மாப்பிள்ளைக்கு பத்து ரூபாய் பணமும் உள்ளே இருந்த ரவிக்கு துண்டை தர்முவுக்கும் வைத்து நீட்டினாள். கிளம்ப எத்தனி எத்தனிக்கையில் யாரடி அது, தர்முவா, வா வா வாடாப்பா என்று வரவேற்று கொண்டு ஆனந்தம் வந்துவிட்டாள். வராத வந்திருக்கா, காப்பி குடிச்சியாடி ராஜம்? டிகிரி காப்பி கேசரின்னு சித்தி அமர்க்களப்படுத்திட்டா பாட்டி. ஓஹோ, திரு திருன்னு முழிச்சுட்டு நிற்காம மாப்பிள்ளைக்கு டிஃபன் கொடுக்க தோணித்தே, அந்த மட்டுக்கு சந்தோஷம். சரி, கும்ப குங்குமம் வாங்கிக்கோ. தர்ம சிரித்தாள். சி சித்தி வெறும் குங்குமம் கொடுக்கல பாட்டி, வருமுடியும் உண்டு. எனக்கு ரவிக்கு துணி, எங்கள் ஆத்தாக்கா எங்கள் ஆத்துக்காரருக்கு பத்து ரூபாய் பணம். அவர்கள் கிளம்பி போனதும் கேசரி கொண்டு வரட்டுமாமா, கொஞ்சம் எடுத்துக்கிறேளா என்று ராஜம் கேட்டதற்கு ஆனந்தத்திடமிருந்து பதில் இல்லை. தன் பையை எடுத்தாள். கொடியில் தொங்கின இரண்டு மடி புடவைகளையும் காசி துண்டையும் குசுவி கொசுவி அதில் திணித்தாள். விபூதி சம்பூடம் கொஞ்சம் பணம். கிளம்பிவிட்டாள். என்னம்மா இது, எதுக்காக இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன், எங்கே கிளம்புறேன், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனாமா? எதுவும் புரியாமல் பரிதவித்து கேட்டவளை முட்டாக்கை இழுத்து விட்டு கொண்டு ஆனந்தம் ஒரு பார்வை பார்த்தாள். நீ பெரிய மனுஷியாட்டியடி, இனிமே இந்த ஆற்றுல நான் ஒருத்தி எதுக்கு ரெண்டு நிமிஷம் வீட்டில் இழுக்க இல்லாமல் இருந்தா உங்கள் ஆற்று மனுஷாலை கூட்டி வச்சுட்டு குமாலம் போடனே துணிஞ்சாச்சு. கேசரி கிளறி ரவிக்கு பணம்னு பிறந்தாத்து மனுஷாளுக்கு வாரி இருக்கிறவளுக்கு இனிமே நான் பா பாரந்தானடே. வேண்டாண்டியாம்மா வேண்டாம், நான் போகிறேன், எக்கோட கெட்டு போகிறேன். என் என் பொண்ணு அம்முனி அம்மா அம்மான்னு தாங்குவா, நான் போகிறேன்.
ராஜம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டும் நிற்கவில்லை. பிள்ளை அலுவலகத்திலிருந்து திரும்பும் வரை கூட காத்திருக்கவில்லை. அது என்ன கோபமோ தாபமோ? இவர் வீட்டில் இல்லை என்பதால் தானே நானே எனக்கு தெரிந்ததை செய்து ஒப்பேற்றினேன். இதில் அவமாரதை அவமரியாதை எங்கிருந்து வந்தது? ம். பெருமூச்சுடன் உள்ளே வந்த ராஜம் மைதிலி படுத்திருந்த அறையில் எட்டி பார்த்தாள். சாப்பிட வரடியாமா? வயிற்று வலி தேவையில்லையா? என் ம். எழுந்து கையலம்பு அலும்பி கொண்டு தட்டுடன் மகள் உட்கார ராஜம் கண்ணில் பளிச்சென்று அவள் பாவாடை பட, என்னது இது மைதிலி? எது? ஏந்திரு, திரும்பு. என்னவென்று இவளிடம் விளக்க வேண்டும்? வயிற்று வலிக்கு இதுதானா காரணம்? இப்போது என்ன செய்ய வேண்டும்? இந்த சமயம் பார்த்து அம்மா இல்லாமல் போய்விட்டாரே. மூத்த பேத்தி திரண்டு விட்டாள் என்றால் எத்தனை சந்தோஷப்படுவார். நீ திரண்டுட்ட மைதிலி, பெரியவளாயிட்ட, அதான் வயிற்று வலிச்சிருக்குது. பின் தாவாரத்துக்கு வா, என்ன ஏதுன்னு நான் சொல்லித்தரேன். வாமா. அரை மணி பெண் அருகில் உட்கார்ந்து விவரங்களை ஓரளவுக்கு விளக்கின பின் அவளுக்கு சாதம் போட்டு படுத்துக்கோ, அசதியாக இருக்கும் என்றவள், எதிர்த்தாத்து மாமிக்கிட்டே செய்தியை சொல்லிட்டு வந்துடுறேன். பாட்டி கூட ஊரில் இல்லை பாரு, என்னென்ன காரியங்களை கவனிக்கும்னு கேட்டுண்டு வந்துடுறேன் என்று கூறி கிளம்ப மைதிலி தடுத்து நிறுத்தினாள். அம்மா இங்கே வாயேன். என்ன மைதிலி? காரியம்னா நாலஞ்சு மாதம் முன்னாலே ரேவதி திரண்டுட்டான்னு மூணாவது ஆத்திலே என்னென்னமோ பண்ணாலே அதெல்லாமா? ஆமாம், முதல்ல ஆற்று பெரியவாளுக்கு செய்தி சொல்லணும். மூணாம் நாள் புட்டு சமைச்சு ஊருக்கு போடணும். நாலாம் நாள் ஸ்நானம் பண்ண வச்சு ஆரத்தி எடுக்கணும். அப்புறம் அம்மா. அந்த குரலும் தயக்கமும் எதையோ உணர்த்த ராஜம் புருவங்களை உயர்த்தினாள். அதெல்லாம் எனக்கு வேண்டாமா. அந்த மாதிரி கொண்டாட்டமெல்லாம் ரொம்ப அசிங்கமாக தோன்றுதம்மா. ரேவதி விஷயம் முடிஞ்சதும் தெரு பசங்க மட்டமாக கேலி பண்ணி அதை பற்றி பேசின்றதை நானே கேட்டம்மா. அதனாலே வந்து எனக்கு வெக்கமாக இருக்குமா. வந்து மேலே பேச முடியாத மாதிரி மதிலி மைதிலி விசும்ப, இது என்ன புதுசாய் பிரச்சனை என்று விழித்த ராஜம் மாலை வீடு திரும்பின கணவனிடம் இதை குறித்து பேச அவரும் மகளின் கருத்தை பலமாக ஆமோதித்தார். அவ சொல்கிறது ரொம்ப சரி. எனக்கு இந்த மாதிரி அந்தரங்கமான விஷயத்தை ஊர் முழுக்க தம்மட்டம் அடிக்கிறதுலே விருப்பமில்லை தான். நாம் இருக்கிறது கிராமம் இல்லை, மெட்ராஸ். அதனாலே ஆற்றுக்கு ஆற்று மட்டுக்கு என்ன செய்ய விரும்புகிறியோ செய், போரும். ராஜம் கண்களை விரித்து கொண்டு அதிர்ந்தாள். என்னண்ணா இது? அம்மாவை வரவழைக்க வேண்டாமா? உறவுக்காரங்களுக்கு சொல்ல வேண்டாமா? நாளைக்கு இடிச்சு காட்ட மாட்டாளுன்னா அந்த பொண்ணுக்கு சரியா நீங்களும்?
எல்லோருக்கும் நான் பதில் சொல்லிக்கிறேன். நீ கவலைப்படாதே. அம்மாவுக்கு நாளைக்கு லெட்டர் போடுறேன். மாமா மாமாவும் சுந்தரியும் உள்ளூரில் இருக்கிறதாலே அவளை மட்டும் நாலா நாள் சாப்பிட வர சொல்லலாம். தெரு மனுஷாலே அவள் எதுக்கு இந்த விசேஷத்துக்கு? என்ன நான் இப்படி சொல்கிறேன்? நாளைக்கு அம்மா வந்து அவளை பேச விடாமல் சுந்தரம் இடமறித்தார். எல்லாம் என் பொறுப்புன்னு சொல்கிறேன்னு இல்லையோ? பேசாமல் போய் ஆக வேண்டியதை பாரு. மறுநாள் அம்மாவுக்கு கடிதம் எழுதிவிட்டு சுந்தரம் தானே கடைக்கு சென்று ஒரு பட்டுப்புடவையை வாங்கி வந்தார். கூடத்தின் ஒரு மூலையிலே மைதிலியை ஒதுங்க சொல்லி யாரும் அவள் மேல் படாமல் இருந்துவிட்டு மூன்றாம் நாள் புட்டு சமைத்து அதை எடுத்துக்கொண்டு மாமா அத்தை வீட்டுக்கு சென்று செய்தி கூறி அழைத்து விட்டு வந்தார்கள். எதிர் வீடு பக்கத்து வீடு என்று முக்கியப்பட்டவர்களிடம் சொன்னார்கள். இவர்கள் எழுதின கடிதம் கையில் கிடைத்து போட்டது போட்டபடி பெண்ணுடன் ஆனந்தம் வந்து இறங்கிய போது முழுசாய் நாலு நாள்கள் ஆகி அன்று காலை எண்ணெய் தேய்த்து மைதிலி குளித்து புதுசு புதுசு உடுத்தி சாஸ்திரத்துக்கு மனையில் அமர்ந்து கூட எழுந்தாகிவிட்டது. ஆனந்தம் விவரம் தெரிந்து தை தை என்று குதித்தாள். கண்ணால் ஜலம் விட்டு அழுதாள். வாழ வேண்டிய பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யாட்டா எப்படி? பெரியவா பெருந்தலைன்னு ஒன்றுமே இல்லாமல் போச்சே, என்னை யார் லட்சியம் பண்ணுறா என்று பெண்ணை துணைக்கு வைத்து கொண்டு புலம்பினாள். இவை போதாதென்று மறுநாள் காலை வழக்கம் போல குளித்து புஸ்தகங்களுடன் மைதிலி பள்ளிக்கு புறப்பட ஆனந்தம் வெகுண்டு போனாள். என்னது என் ஸ்கூலுக்கா? எடுடி தொடப்பக்கட்டைய, அத்தனை துளுத்துட்டியா? நீ திரண்ட பொண்ணு, படி தாண்டதாவது நம்ம குலம் என்ன கோத்திரம் என்ன? போடி உள்ளே தடி சிரிக்கி என்று நீட்டி முழுக்கியவளை காலம் மாறி எடுத்து அதை புரிஞ்சுக்கோ நீ. இந்த காலத்திலே ஆற்றுல பொண்ணை உட்கார வச்சாதான் எல்லோரும் சிரிப்பா. இப்போ நீ வாயை மூடிக்க போறியா இல்லையா என்று என்று அவளுக்கு மேல் சாயில் சுந்தரம் அதட்ட ஆனந்தம் அடங்கி போனாலும் எல்லோரும் எக்களோ கெட்டு இருக்கு முளைச்சி போங்கடா, நான் போகிறேன் காசி ராமேஸ்வரம்னு, என்னை மதிக்காத இடத்துல தூத்தம் குடிக்க மாட்டேன்டா என்று பெண்ணுடன் வீராப்பாய் கிளம்பினவள் வண்டியில் உட்கார்ந்ததும் ராமேஸ்வரத்தை மறந்துவிட்டு புதுக்கோட்டையில் பத்து நாள்களைப் போல தங்கி அமுனி பதிலுக்கு பதில் வாயாடுவதும் வார்த்தைகளால் குத்தி காட்டுவதும் தாங்க மாட்டாமல் போனதும் தானே திரும்ப சென்னைக்கு வந்து பிள்ளை வீட்டில் படியேற எந்த கசப்புணர்வும் இல்லாமல் வந்தவளை ஆத்மார்த்த சந்தோஷத்துடன் வாங்கோமா, நீங்கள் இல்லாமல் வீடே வெறிச்சுன்னு போச்சு, வாங்கோ என்று ராஜம் வரவேற்க, எப்படி அம்மாவால் இப்படி அலாதி அன்பு நிறைந்தவளாய் எப்போதும் இருக்க முடிகிறது என்ற ஆச்சரியம் ஒரு பக்கமாய் நின்றிருந்த நின்றிருந்த மைதிலியினுள் மைதிலியினுள் வியாபித்தது.